one2oneaanmigam நேயர்களுக்கு வணக்கம். கிரகங்களை இயக்கும் கோயில்கள் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிதம்பரம் நடராஜர் கோயில். இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு நம்ம விளம்பரம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதை பற்றி அதிகமாக பேசணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இருந்தாலும் அந்த கோயில்களை பற்றி நாம் இந்த இடத்துல எந்த ஆங்கிளில் பார்க்குறோன்னா, கிரகங்களை இயக்கும் கோயில்கள் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் அந்த கோயில்களில் மிகச் சிறப்புற்று விளங்குது அப்படின்னு பார்க்கும்போது, சூரியனையும் புதனையும் இயக்கக்கூடிய கோயிலாக வந்து சிதம்பரம் நடராஜர் ஆலயம் வந்து மிகச் சிறப்புற்று விளங்குது. ஏன் வந்து இந்த சூரியனையும் புதனையும் இயக்கக்கூடிய கோயில் சிதம்பரம் நடராஜர் ஆலயம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கும் ஜோதிட ரீதியாக உள்ள தொடர்புகளை நம்ம கம்பைன் பண்ணி தான் அந்த இடத்துல பார்க்குறோம். suriyan அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய இடங்களில் பார்த்துட்டோம். சூரியனை பற்றி நிறைய விளக்கம் கொடுக்கலன்னா கூட புதனை பற்றி நம்ம கிட்டத்தட்ட சொல்லியே ஆகணும். puthan அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து இந்த நளினம் நடனம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த நளினத்தை குறிக்கக்கூடிய அந்த கிரகம் வந்து puthan. அப்போது நடனம் நளினம் இப்படி எடுத்தால் கூட நடனம் ராஜன் அப்படின்னு வருது இல்லையா? ஸோ நடனம்ங்கிறது தான் நடன்னு மாறி போச்சு, ராஜனுங்கிறது ராஜன் வந்துருச்சு. அப்போ நடராஜன் அப்படின்னு வரும்போது சூரியனும் புதனும் சேர்ந்து அந்த இடத்துல வர்றதுனால நடராஜர் ஆலயத்தில், சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் இயங்கக்கூடிய கிரகங்களாக சூரியனும் புதனும் மிகுந்த முக்கியத்துவம் பெற்றிருக்கு. பொதுவாக சிதம்பரம் நடராஜர் கோயில் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து சோழர்களுக்கு வந்து மிகச்சிறப்பான ஒரு கோயில். அவங்களுக்கு வந்து அது ஒரு ப்ரெஸ்டீஜான கோயில். நிறைய சோழ மன்னர்கள் வந்து சிதம்பரம் நடராஜர் கோயிலில் முடிசூட்டிக்கிறதும் ரொம்ப பெருமையாக கருதுவாங்க. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் நிறைய சிறப்புகள் இருக்குது. நடனம், பாரதநாட்டியம் நீங்கள் எங்கே கற்றுக்கிட்டா கூட கடைசியாக வந்து சிதம்பரத்தில் வந்து அந்த கோயிலுக்கு போய் ஒரு தடவை அரங்கேற்றுனா அதில் ஒரு மகிழ்ச்சி தானே, ஏதோ ஒரு மண்டபத்தில் ஏதோ ஒரு மூலையில். அப்போது இந்த சிதம்பரத்துக்கு இவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குது. இதை நம்ம பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ பார்க்குறதுனால ஒரு சில விஷயங்கள் மட்டும் இந்த நிகழ்ச்சியில் வந்து நாம் சொல்லிக்கிட்டு வரோம். பஞ்சபூதங்கள் தான் வந்து நம்ம உலகத்தோட படைப்பு, உலகத்தோட இயக்கத்துக்கு முக்கியமான காரணம். உயிருள்ள பொருள்கள், உயிரற்ற பொருள்கள் எல்லாத்துலேயும் பஞ்சபூதம் இருக்குன்னு பார்ப்போம். அந்த பஞ்சபூதத்தில் வந்து ஆகாயத்தை இயக்கக்கூடிய தத்துவம், ஆகாய தத்துவத்தில் அமைந்திருக்கக்கூடிய கோயில் அப்படின்னு பார்க்கும்போது சிதம்பரம் நடராஜர் கோயில் தான் சொல்லுவாங்க. அது என்ன பெரிய சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன்ங்கிறாங்கல்ல. அப்போ சிதம்பரம்ங்கிறதே ரகசியங்கள் நிறைந்த ஒரு கோயில் தான். சிற்றம்பலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் சிதம்பரம் அப்படிங்கிற பெயரை வந்து பிற்காலத்தில் மாற்றம் பெற்றிருக்கு. இந்த சிதம்பரம் கோயில் வந்து சோழர்களுக்கெல்லாம் சிறந்த கோயில் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல, அது வந்து அவங்களுடைய ப்ரெஸ்டீஜான கோயிலாக பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சோழர்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயிலில் முடிசூட்டி கொள்றதை அவங்க ஒரு வழக்கமாக கொண்டிருப்பாங்க. இடையில வந்து களப்பிரர்கள் ஆட்சி காலத்தில் அந்த கூற்றுவ நாயனார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சோழர்கள்லாம் வென்றதுனால இந்த கோயிலில் வந்து எனக்கு முடிசூட்டணும் அப்படின்னு வந்து ரொம்ப முரண்டு பிடிக்கும்போது அங்கே உள்ள தில்லைவாழ் அந்தணர்கள்னு சொல்லக்கூடிய அந்த தீட்சிதர்கள்லாம் சோழர்களுக்கு முடிசூட்டின இந்த கோயிலில் வேறு எந்த மன்னர்களுக்கும் நாங்கள் முடிசூட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்கேருந்து தப்பிச்சே ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய புராணத்தில் இதுக்கான சான்றுகள்லாம் உங்களுக்கு நிறையா இருக்கும். அப்போ சோழர் வம்சத்தில் வந்தவங்களுக்கு மட்டும்தான் அங்கே வந்து முடிசூட்டுற பழக்கம் இருக்குது. இன்னைய வரைக்கும் சோழர் மண்டகப்படி அப்படிங்கிறது வந்து இன்னை வரைக்கும் வருஷம் வருஷம் சிதம்பரம் கோயிலில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. கடவுள் அப்படின்னு வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா முக்கியமாக சொல்லுவாங்க, படைத்தல், காத்தல், அழித்தல். இதுதான் வந்து முக்கியமான அந்த 3 பண்புகள் அப்படின்னு சொல்லுவோம். படைத்தலுங்கிறது உற்பத்தி பண்ணுறது, காத்தலுங்கிறது அந்த உயிர் வாழுற வரைக்கும் அதுக்கு தேவையானதை கொடுத்து அந்த உலகத்தில் அது வாழ குறையக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் காத்து நிற்கிறது காத்தல். மூன்றாவது, இந்த உலகத்தில் பிறந்த உயிரினங்கள் அத்தனையும் உயிரோடு இருந்ததுன்னா அதுக்கப்புறம் புது புது எப்படி உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். அதனால் ஒரு பக்கம் வந்து பிறந்தது எல்லாம் இறந்தாகணும், மீண்டும் வந்து பிறக்கிறதுக்கு பல உயிர்கள் வந்து பிறந்து கொண்டே இருக்கணும். அதாவது ஒரு கடவுளுக்குன்னு சில கடமைகளை சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த 3 தானே சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த 3 தத்துவம் மட்டுமல்ல, இறைவனுக்கு வந்து 7 வகையான தத்துவங்கள் இருந்திருக்கு. இந்த 7 வகையான தத்துவம் தான் நடராஜருடைய இந்த தத்துவம் அப்படின்னு சொல்கிறது. பார்க்குறதுக்கு நடராஜர் ஏதோ காலை தூக்கிட்டு ஆடுற மாதிரி இருக்கும், காலுக்கு கீழே முயலகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 இருக்கும். இந்த பற்றி இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலோட சிறப்பை பற்றி நிறைய சொல்லுவாங்க. இறைவன் ஆடிய 7 வகை தாண்டவங்கள் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருப்பார். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஆராய்ச்சி பேரறிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நம்ம சைவத்தை பற்றி படிக்கும்போது இந்த சித்தாந்த சைவம், புராண சைவம், அந்த மாதிரி பல சைவங்களை பற்றி சொல்லுவோம். ஆனாலும் இந்த இறைவன் ஆடிய 7 வகை தாண்டவங்கள் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அருளல் அப்படின்னு ஒரு அருளுதல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது கூட ஒரு வகை இறைவனுடைய பண்புகள் தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு 7 வகையான பண்புகள் வந்து இந்த இறைவனோட பண்புகளாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுதான் இறைவனின் 7 வகை திருவிளையாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நடராஜருடைய அந்த தத்துவத்தை பார்த்தாலே அது வந்து 7 விதமான அந்த பண்புகள் இருக்கும். நாம் பார்க்குறது எங்கே பார்த்தாலும் நடராஜர் ஒரே மாதிரி நிற்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர அதில் 7 விதமான மாடல்கள் இருக்குது. இந்த 7 விதமான தத்துவங்களும் எப்படி மறைஞ்சிருக்குங்கிறத ரொம்ப அற்புதமாக இறைவனின் 7 வகை திருவிளையாடல்கள் அப்படிங்கிற ஒரு நூலில் மறைந்த தமிழ் ஆராய்ச்சி பேரறிஞர் மயிலை சீனி வெங்கடசாமின்னு ஒருத்தர் எழுதியிருப்பார். இதுதான் இந்த சிதம்பர ரகசியத்தோட ஒரு பகுதியை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ இங்கே வரும்போது ஏன் அந்த ரகசியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இங்கே வருது அப்படின்னு பார்க்கணும். எல்லா கோயில்களுக்கும் சிவனுக்கு ஒரு ஒரு பெருமை இருந்தால் கூட இந்த சிதம்பரம் மட்டும் ஏன் இந்த தலையாய கோயில்கள் சைவத்துக்கு சிவனுக்கு ஒரு தலையாய கோயிலாக விளங்குது அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் ரகசியம். அது என்ன ரகசியம்னு தெரியாது. ரகசியங்கிற பேரில் எல்லாருமே ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருக்க போகிறோம். அப்போ அந்த நடராஜருடைய தாண்டவம் அப்படின்னு இருக்குல்ல, தாண்டவத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகம் எப்படி உருவானது அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு ஒரு சில தத்துவங்களை சொல்லுவாங்க. கடவுள் வந்தார், வாமன அவதாரம், கூர்ம அவதாரம், மச்ச அவதாரம், இதெல்லாம் ஒரு ஒரு புராணங்கள் சொன்னால் கூட உலகத்தோட படைப்புங்கிறது இந்த நம்ம சொல்கிறோம்ல பிக் பேங் தேரின்னு சொல்ல, அண்ட பெரு வெடிப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அணுக்களோட இந்த வெடித்து சிதறினால தான் இந்த உலகம்ங்கிறது ஒன்று உருவானதுங்கிறது அறிவியலோட கண்டுபிடிப்பு. அதுதான் பிக் பேங் தேரி அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு பக்கம் பஞ்சபூதங்களோட கலவை அப்படின்னா இதுதான் உலகம்னு சொல்கிறோம். இது எல்லாமே உலகம், மனிதன் இந்தோட படைப்பு ரகசியமாகவே ஒரு ஒரு காலகட்டத்திலும் சொல்லப்பட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அணு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அணு அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள். இந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு அணுலேருந்து தான் அந்த உலகத்தையே இயக்கக்கூடிய ஆற்றல், அணுசக்தி ஆற்றல்லாம் நம்ம சொல்கிறோம்ல. இப்போது அந்த அணுக்களை வந்து கண்ணுக்கு தெரியாதது. ஒவ்வையார் வந்து திருக்குறளை பற்றி சொல்லும்போது அணுவை பிளந்து ஏழு கடலை உட்புகுத்தி குறுக தரித்த குறள்பாங்க. அப்போ அணுங்கிறதே பிளக்க முடியாத அளவுக்கு கண்ணுக்கு சிறிய ஒரு, அதாவது ஒரு ஊசி முனையில் ஒரு 1000 10,000 எடுக்கலாங்கிற மாதிரி தான் அணு. இந்த அணுவை கண்ணால் பார்க்குறதே கஷ்டம். அந்த அணுவை பிளந்து அதில் 7 கடலையும் உட்புகுத்துறதுனா எப்படி? அப்படி தான் திருக்குறளில் எழுதப்பட்டுள்ள சொல்லப்பட்டுள்ள கருத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல. அந்த அணுவை வந்து முதன் முதல்ல இந்த விஞ்ஞானிகள் பிளந்து பார்க்கும்போது அதில் வந்து திரவம் நெஞ்சிருக்கக்கூடிய வடிவம் வந்து நடராஜர் எப்படி நடன தத்துவத்தில் இருக்காரோ அந்த அளவுக்கு அந்த அணுவில் இருந்ததாக ஒரு கருத்து ஒன்று உண்டு. இது வந்து நிறைய இடங்களில் செய்தித்தாள்களில் எல்லாத்துலேயுமே செய்திகளாக வந்திருக்கு. அப்போ நடராஜனுடைய அந்த வடிவம்ங்கிறது அணுக்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திரவத்தோட வடிவத்தோட அமைப்பு போல் இருக்க, இது எப்படி இல்லைன்னு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு 5ஆம் நூற்றாண்டில் ஒரு சிற்பி உருவாக்குன ஒரு சிற்பம் தான் அந்த நடராஜரோட சிற்பம். நம்ம புராண ரீதியாக பல கதைகள் சொல்ல, அறிவியல் ரீதியாக பல கதைகளை சொன்னால் கூட சிதம்பரம்ங்கிறது மிகப்பெரிய தத்துவம். இந்த இடத்துல நடனம் அப்படின்னு வரும்போது அங்கே வந்து puthan வந்துடுறாரு. புதனுங்கிறதே ரகசியங்கள் தான். ஏன்னா puthan அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து விஷ்ணுக்கு ஒரு உட்பட்ட கிரகமாக பார்க்குறோம். அவருக்கு தானே மாயாவி மோகினி இந்த வேலையெல்லாம் சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த நடனம் ஒரு ஒரு நடனத்துலேயும் ஒரு ஒரு ரகசியம் இருக்கும். ஒரு ஒரு சொல்கிறோம்ல, அபிநயம், அடவு, முத்திரையெல்லாம் சொல்கிறோம்ல, இதுக்கு எல்லாத்துக்குமே சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது நடனம், நாட்டியம் அப்படின்னு வரும்போது நடராஜர் வந்துடுறாரு இல்லையா? அப்போ அதுதான் சிதம்பரத்தோட ரகசியம். அணுக்களில் மறைந்திருக்கக்கூடிய அந்த திரவங்களோட வடிவம் நடராஜர் வடிவமா, இல்லை நடராஜனோட 7 வகை தாண்டவங்களோட சிறப்பு தான் அந்த ரகசியமா? இப்படி பல ரகசியங்கள் இருக்குது. அப்போ அந்த இடத்துல puthan ரொம்ப முக்கியத்துவம் பெறுறாரு. அப்போ suriyan அப்படின்னு வரும்போது suriyan தானே எல்லாத்துக்கும் தலையான கிரகம், ஆடல்அரசன். அப்போ ஆடல் அப்படிங்கும்போது இங்கே puthan வராரு, ஆடல்அரசன் வரும்போது சூரியனும் புதனும் வருது. அப்போ சிதம்பரம் கோயில் இயக்கக்கூடிய கிரகம், சிதம்பரம் கோயிலில் இயங்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனும் புதனும். அப்போ சூரியனும் புதனும் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தாங்கன்னா அவங்க வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தை தான் வணங்கணும். அதே போல் suriyan puthan சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்து இது நல்ல நிலையில் இருந்தால் கூட அதோட நெகட்டிவ் எஃபெக்டை கிளியர் பண்ணுறதுக்காகவும் நீங்கள் வணங்க வேண்டிய கோயில் அப்படின்னு பார்க்கும்போது சிதம்பரம் நடராஜர் ஆலயம்தான். ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, சூரியனும் புதனும் ஒரு ஜாதகத்தில் இணைந்து இருக்கிறதே ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குறைந்தபட்சம் ஒரு பட்டப்படிப்பாவது அவங்க படிச்சிருப்பாங்க.
அப்படி பட்டப்படிப்பே அவங்க படிக்கலைன்னா கூட ஒரு பட்டதாரிக்கு என்ன நாலேஜ் இருக்குமோ அது வந்து அவங்களுக்கு பட்டறிவு மூலமாக அவங்களுக்கு கிளம்பியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த சூரியனும் புதனும் இணைந்து 4, 6, 8, 12 அமர்ந்தால், அதாவது சொல்லுவாங்க விளையும் ஆதித்யனும் கணக்கனும் 4, 6, 8, 12 அமர மன்னவன் போல் வாழும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அப்போ suriyan puthan இணைவு அப்படிங்கிறது 6, 8, 12 மறைந்தால் கூட சிறப்பு தான். சில இடங்களில் அது வந்து நல்ல பலனை கொடுக்காட்டி கூட இந்த சூரியனும் புதனும் இயங்கக்கூடிய ஒரு கோயில் அப்படிங்கிறது, சூரியனையும் புதனையும் இயக்கக்கூடிய ஒரு கோயிலுங்கிறது சிதம்பரம் நடராஜர் கோயில். உங்கள் ஜாதகத்தில் சூரியனும் புதனும் எந்த பொசிஷனில் இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த நாட்களில் குறிப்பாகவே நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அல்லது புதன்கிழமையில தான் நடராஜரை வணங்குவதற்கு மிக உகந்த நாளாக இருக்கும். ரெண்டாவது, சிதம்பர ரகசியங்கிற பேரில் நம்ம பல விஷயங்களில் சொன்னால் கூட suriyan puthan இயக்கக்கூடிய அந்த chidambaram கோயிலும் மிகப்பெரிய ரகசியம்தான். சூரியனும் புதனும் சேர்ந்து இருப்பதும் ஒரு ஜாதகத்தில் மிகப்பெரிய சிறப்பு தான். இருக்கிற இடத்தை பொறுத்தளவுக்கு அது பாசிட்டிவ் பலனை கொடுக்குதா நெகட்டிவ் பலனை கொடுக்குதாங்கிறது உங்களுடைய அனுபவத்தில் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எப்படி இருந்தாலும் சூரியனும் புதனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் அவங்க வந்து கண்டிப்பாக சிதம்பரம் நடராஜர் கோயில் சென்று ஞாயிற்றுக்கிழமைகள்லையோ புதன்கிழமைகளையோ வழிபடுவது சிறப்பு. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.